மோடியை கைவிட்ட அதானி, பாஜக தோல்வியை முன்கூட்டியே கணித்ததால் அதானி விலகல், அதிர்ச்சியில் பாஜகவினர். அதாவது குஜராத் மாநிலத்தைச் சேர்ந்த அதானியும் மோடியும் தனி விமானத்தில் செல்லும் அளவிற்கு நண்பர்கள். சர்வாதிகாரத்தையும் முதலாளித்துவத்தையும் இந்திய நாட்டில் நிறுவ கடுமையாக பாடுபடுகிறவர்கள். அந்த வகையில் கடந்த பத்தாண்டு கால modi ஆட்சியில் அதானி என கேள்வி எழுப்பினாலே பதவி பறிக்கப்படும் என்ற சூழலும், உலக ஊடகங்கள் மற்றும் அமைப்புகள் அதானி குழுமத்தை விமர்சித்தாலும் ஒன்றிய பாஜக அரசு எவ்வித நடவடிக்கையும் எடுக்காது என்ற சூழலும் தொடர்ந்து நடந்து வந்தது. இந்த நிலையில்தான் கடந்த பத்து ஆண்டுகளில் ஒன்றிய பாஜக அரசால் முன்னெடுக்கப்பட்ட சர்வாதிகாரத்தாலும் அதானி குழுமத்தின் முதலாளித்துவ நடவடிக்கைகளாலும் பாஜகவும் சரி அதானி குழுமமும் சரி மக்களிடமும் முதலீட்டாளர்களிடமும் கடும் அதிருப்தியை சம்பாதித்துள்ளனர். அதன் வெளிப்பாடாகத்தான் modi மோகம் குறைந்து பாஜகவின் பொதுக்கூட்டங்கள் ஈ ஓட்டி வருகின்றன. ஈ ஓட்டும் பொதுக்கூட்டங்களில் மூச்சு மூட்ட பொய்களையும் வெறுப்புகளையும் அள்ளி தெளிக்கும் இடத்தில் பாஜகவின் மூத்த தலைவர்களான modi, அமித்ஷா, நட்டா ஆகியோர் இருந்து வருகின்றனர். அதேபோல் அவ்வாறு ஈ ஓட்டும் கூட்டத்தில் பேசினால் வெகு மக்களின் பார்வையை எட்ட முடியாது என உணர்ந்த modi தோல்வி பயத்தில் அதானி, ambani போன்ற முதலாளிகள் டெம்போக்களில் கருப்பு பணங்களை அனுப்புகின்றனர் என்ற குற்றச்சாட்டை முன்வைத்தனர். இதனால் கடும் சினத்திற்குள்ளான அதானி குழுமம் அதுவரை பாஜகவிற்கு விசுவாசமாக செயல்பட்டு கொண்டிருந்ததை நிறுத்தி கொண்டு மேற்கு வங்கத்தின் சந்தோஷ் காளி விவகாரத்தில் பாஜக நிகழ்த்திய நாடகத்தை மக்களிடையே போட்டு உடைத்தது. அதனையடுத்தும் அதானி குழுமம் பெற்றுத்தந்த முதலீடுகளில் சரிவு ஏற்பட்டமையாலும் பாஜகவின் அதிகாரம் சரிவை சந்திப்பதாலும் நேரடியாக மோடியின் மீதே டெல்லி உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்திருக்கிறது அதானி குழுமம். அதற்கு அதானி குழுமம் கூறிய காரணம் என்பது எவ்வித தகுந்த ஆதாரமும் இல்லாமல் பேசியுள்ளார் modi. இதற்கான நீதியை அதானி குழுமம் பெற வேண்டும் என்பதுதான். இதனிடையேதான் congress மூத்த தலைவர் ராகுல் காந்தியும் அதானி ஊழல் குறித்து மோடியே ஒப்புக்கொண்டு விட்டார். எனவே சிபிஐ, அமலாக்கத்துறை போன்ற விசாரணை குழுக்கள் இது குறித்து தகுந்த விசாரணை மேற்கொள்ள வேண்டும் என தெரிவித்தார் ராகுல் காந்தி. இதனால் உலக முதலீட்டாளர்களிடையே குழப்பம் ஏற்பட்டதோடு மட்டுமில்லாமல் மக்களிடையே ஒன்றிய பாஜக அரசு நிகழ்த்திய பொருளாதார சீர்கேடுகள் பல அம்பலப்படுத்தப்பட உள்ளது. இந்த சூழ்நிலையில்தான் அதானி குழுமத்தை சிபிஐ, அமலாக்கத்துறை அதிகாரிகள் விசாரித்தால் உறுதியாக பிரதமர் modi அவர்களும் கைது செய்யப்பட்டு விசாரிக்கப்படுவார் என்ற அதிர்ச்சி தகவலும் வெளிவந்து பாஜகவினரை பதற்றமடைய வைத்து வருகிறது.